Ram Ram. வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளுடைய எண்ணங்கள் உயர்ந்ததா இருந்தா அது எப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு கொடுக்குங்கிறது ஒரு உண்மையான கதை. இது என்ன அப்படின்னா, அந்த விஷயம் வந்து உண்மை. உயர்ந்த எண்ணங்கள் கொண்டது நம்மளுடைய மன வலிமை, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, அந்த இடமே வைப்ரேஷனா இருக்கும். ஒன்ன பார்த்து நாலு பேருக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி யாருக்கு வந்தது அப்படின்னா, ஒரு திருடனுக்கு வந்தது. ஒரு பெரிய நாட்டுக்கே ராஜா, அந்த நாட்டு இளவரசிய கல்யாணம் செஞ்சுக்கிற வாய்ப்பு கூட இவனுக்கு கிடைக்கிறது. இந்த திருடன் வந்து திருட்டுல ரொம்ப கை தேர்ந்தவன். எல்லா இடமும் நம்ம ஊர்ல திருடியாச்சு, இனிமே அரண்மனை ஒண்ணுதான் பாக்கி, இன்னைக்கு அங்க போய் திருடலான்னு பிளான் பண்ணி அரண்மனைக்குள்ளர போயிடுறான். அந்த திருடனும் நுழைஞ்சவன், அரண்மனைக்குள்ள நுழைஞ்சவன் அப்படியே நுழைஞ்சு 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 அரசனோட பெட்ரூம் வரைக்கும் போயிட்டான். அரசனும் அரசியும் பேசிக்கிறா, இவன் வெளியில ஒளிஞ்சிருந்து கேக்குறான். அவ ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறா அப்படின்னா, தங்களுடைய மகளுக்கு வந்து திருமண வயசு வந்துடுத்தோ அப்படின்னு இவ அரசி வந்து ராஜா கிட்ட சொல்றா. உம் நம்மளுடைய பொண்ணுக்கு கூட திருமண வயசு வந்துடுத்தோ, நல்ல தெய்வ பக்திமானா பார்த்து நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட எண்ணத்தை அரசன் கிட்ட சொல்றா. ஆமா ஆமா, நீ சொல்றது ரைட்டு தான், ஆனா எனக்கு யார கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தோன்றதுன்னா ஒரு நல்ல தெய்வ பக்தரா பார்த்து ஆஹ் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதனால ஆஹ் உருவாகிற அந்த நம்மளுடைய அடுத்த தலைமுறை வாரிசும் நல்ல எண்ணத்தோட நாட்டை ஆழ்வான். எனக்கு தெய்வ பக்தி மீது அவனுக்கு அபார நம்பிக்கை, தான தர்மங்களும் நிறைய செய்வான், அதுல நம்பிக்கை இருக்கிறதுனால ஒரு நல்ல ஆஹ் தெய்வ பக்தி நிறைஞ்ச பையன்தான் வேணும் அப்படின்னு இளவரசனா தேடின்னு இருக்கான். அப்போ இவன் சொல்றான், எனக்கும் அதுதான் எண்ணம், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே செய்யலான்னு அந்த இளவரசி சொல்லிடுறா, ஆமோதிக்கிறா, தெய்வ பக்தி உள்ளவனா பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ நான் இதை பத்தி யோசிக்கிறேன், ஆஹ் எனக்கு என்ன தோன்றதுன்னா, நம்ம ஆத்தங்கரை, நம்ம ஊர் குளத்தங்கரை இருக்கு இல்லையா, அந்த குளத்தங்கரையில நிறைய சாமியார்கள் இருக்கா, அங்க போய் நின்று நம்மளுடைய இளவரசிய கல்யாணம் பண்ணிக்கிறாளா, யாருக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு நானே கேட்க போறேன், நம்மளுடைய மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு அனுப்ப போறேன் அப்படின்னு அந்த இளவரசி கிட்ட சொல்றான். இவா பேசிட்டு இருக்கிறத எல்லாத்தையும் அந்த திருடன் வெளியில இருந்துட்டு கேட்டுட்டு இருக்கான். ஆஹா, நமக்கு ராஜாக்கு மாப்பிள்ளையார தகுதி கூட இருக்கே அப்படின்னு நினைச்சுட்டு இதை எப்படியான நாளைக்கு நாம இதை படு இதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வேஷத்துல நாமளும் இதை போய் இவர்கிட்டேருந்து வாங்கிக்கணும், இவர் நம்மளையே செலக்ட் பண்ணணுங்கிற எண்ணம் இவனுக்கு வந்துடுது. அதனால அன்னைக்கு ராத்திரி அரண்மனையில திருடலை நேர வெளியில எஸ்கேப் ஆகி மெதுவா வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்தோடனே மறுநாள் கார்த்தால ஒரு சாமியார் வேஷம் போட்டுக்கிறான். ருத்ராட்ச மாலை, இந்த இந்த மாலை, அது இதெல்லாம் போட்டுட்டு திருவோடு எடுத்துட்டு நெத்தி நிறையா விபூதி சந்தனம் எல்லாத்தையும் இட்டுண்டு அங்க குளத்தங்கரையில போய் உக்காந்துட்டான். சாமியாரோட சாமியாரா ஒரு இடத்த பிடிச்சி உக்காந்துட்டான். மறுநாள் கார்த்தால இந்த ராஜா ஆலோசனை பண்றார் மந்திரி சபையில. மந்திரிகள் எல்லாரையும் கூப்பிடுறார். இந்த மாதிரி என் பொண்ணுக்கு திருமண வயசு வந்துடுத்தோ, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். என்னோட ஆசை என்னன்னா நம்ம ஊர் குளத்தங்கரையில இருக்கிற சாமியார்கள் யாரான்னு விருப்பப்படுறாளா என்ன ஏதுன்னு கேட்கணும். எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா அந்த தெய்வ பக்தியோட இருந்தாதான் நம்ம நாடு கீடு எல்லாம் சரியா இருக்கும், செழிப்பா இருக்கும். என் பொண்ணுக்கும் அதுதான் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அங்க இந்த மந்திரிகள் எல்லாம் கிளம்புறா, ஒரு படையாட்டம் கிளம்பி அங்க குளத்தங்கரைக்கு போறா. நேரா போயிட்டு ஒரு ஒரு சாமியார்கிட்டையுமா விசாரிக்கிறா. ஆஹ் எங்க ஊரு நம்ம நாட்டு ராஜாவோட இளவரசிய கல்யாணம் செய்துக்க விருப்பமா விருப்பமா விருப்பமான்னு பாக்குற அங்க எத்தனை பேர் உட்காந்துருக்காளோ எல்லார்கிட்டையும் கேட்கறான். ஏ யாருமே மறுத்துடுறான். நாங்கெல்லாம் சம்சார சாகரம் வேண்டான்னு சொல்லிட்டு தானே துறவரத்துக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கோம், திரும்ப எதுக்கு அங்க அதுக்குள்ளர நுழையணும் மாட்டோம், எங்களுக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிடுறான். இந்த திருடா இவா சொல்ற ஆன்சர் எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்கான். எல்லாரும் மாட்டே மாட்டேங்கிறா, ஆஹ் நாம போய் இப்போ ம் மா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், நமக்கும் வெக்கம். அதனால கடைசியில வந்து இந்த திருடங்கிட்டையும் வந்து கேட்கறா அந்த மந்திரிகள். வந்து கேட்ட உடனே இவன் நன்னா சமயோசிதமா இல்ல வேண்டாம், நானும் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டப்படல அப்படிங்கிறான். ஆனா அவனுக்குள்ளர ஒரு மன என்ன போராட்டமே ஓடின்னு இருக்க அவன் மனசுல. நாம இப்ப சொல்லலாமா, இல்ல இன்னும் கொஞ்ச நாழி கழிச்சு சொல்லலாமா, இல்ல இன்னும் சித்த நாழி கழிச்சு சொல்லலாமா, அப்படி இப்படி அலை பாஞ்சிட்டு இன்னும் நாலு பேரை கேட்டுட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருக்கான். இவ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இப்படி அங்கன்னு திரும்பிட்டு இவன் மன ஓட்டத்தையும் அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் கவனிச்சு விடுறான். இவனுக்கு ஆசை இருக்கு, ஆனா இவன் ஒத்துக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் சம்மதிக்கல, கொஞ்சம் பயப்படுறான். ஒருவேளை ராஜாவே வந்து கேட்டாக்க சம்மதி சம்மதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சுண்டு இவனை பத்தி நினைச்சுண்டு ராஜா கிட்டையும் போய் சொல்றான். அந்த ஆத்தங்கரையில இருக்கிற சாமியார்கள் யாரும் வில்லிங்கா இல்ல கல்யாணம் பண்ணிக்க, ஒரே ஒரு சாமியார் போனா போறதுன்னு நீங்க நேரா வந்தா ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம் அந்த நிதி மந்திரியில ஒருத்தன். அதுக்கு என்ன, என் பொண்ணுக்காக நானே போய் பேசுறேன், எனக்கு சாமியார் தானே வேணும், தெய்வ பக்தி உள்ளவன் தானே வேணும், உண்மையானவன் தானே வேணும், நேர்மையானவன் தானே வேணும். ஆனா திருடங்கிறது அவளுக்கெல்லாம் தெரியாது.
சரின்ட்டு இவன் வந்து இந்த இவங்கிட்ட வந்து கேட்கறான். இவனும் அந்த அவனோட எண்ணமானப்பட்டது அவன் மனசுல ஓடி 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 கொஞ்சம் நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் வர ஆரம்பிச்சுடுது. நாமளும் பொய் பேசக்கூடாது, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாத்தையும் அவன் மனசுக்குள்ளார செஞ்சுக்கிறான். நாம ஒண்ணுமில்ல, சாதாரணமா குளத்தங்கரையில சாமியார் வேஷம் போடுவோம்னு சொன்னதுக்கே நமக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்கிறது. நாம உண்மையான சாமியாரா ஆயிட்டா நம்மள இவாள்லாம் எப்படி கொண்டாடுவா அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தலை தூக்கி எடுத்தோம். இந்த ராஜா இங்க வந்து கேட்ட உடனே இவன் ஒத்துக்கல, வேண்டாம் வேண்டாம் சாமி, நான் இப்படியே இருந்துக்கிறேன், எனக்கு இதுதான் சௌக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறான். அந்த ஒரு தீய எண்ணங்கள் கூட அவன் மனசுல இருந்து போயிட்டு அந்த உயர்ந்த எண்ணம் வந்து சிம்மாசனம் போட்டு உட்காந்து. நம்மளே கூட ஒரு சமயம் இந்த மாதிரி பதிவுகள் யாரானு கேட்டதை எப்பவான நீங்க ஆசை போட்டேன்னா இதுதான் வாழ்க்கையா, இதுக்கு தான் நாம ஆசைப்பட்டோமா அப்படின்னு நீங்களே திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவேல், பேச ஆரம்பிச்சிடுவேல். ஸோ நீங்க தப்பு பண்ண போறவா கூட அந்த வாய்ப்பு அதுல இருந்து நழுவி அடுத்தது போயிடும், நீங்க இதுல சேஃப் ஆயிடுவேல். அதனால நமக்கு எப்போதுமே உயர்ந்த எண்ணங்கள் நிறைய இருக்கணும். உயர்ந்த எண்ணம் இருந்ததுன்னா நாம நம்மளை காவந்து பண்ணிக்கிறதோட இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவால வழிகாட்டுவோம், வழிகாட்டியா இருப்போம். இப்படி அந்த வீட்டுக்கு போ, அந்த இதுக்கு போ, ஒரு தெய்வமான் இருக்கான், பக்திமான் இருக்கான், நீ அவர் என்ன வாயை திறந்து சொன்னாலும் அது அப்படியே பலிதமாகும் அப்படின்னு கையை காட்டி விட்டுருவா. இப்போ சோ உனக்கு இப்படியே நீ நல்ல மனுஷனா திருந்திடுவ, நீ நல்ல ஆஹ் பிறப்பாயிடும், அடுத்தது ஜென்மாவே இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு எப்பவுமே நம்மளுடைய எண்ணங்கள் உயர்ந்ததா இருந்தா அந்த உயர்ந்த எண்ணத்தோடயே அப்படியே நாம நின்றுடுவோம் லைஃப்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு வாழ்க்கைக்கு இன்றியமையாதது கூட. ஒரு சாதாரண திருடன் ஒரே ஒரு எண்ணம், ராஜா ராணி பேசின்னு இருக்கிறத கேட்டு தன்னோட மனசை மாத்திண்டா அவன் உயர்ந்த இடத்துக்கே போயிட்டான். இந்த மாதிரிதான் நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இப்படிதான் இருக்கணும். நம்மளுடைய கிராஃப் எப்போதும் மேலே நோக்கி தான் போயிட்டு இருக்கும். இப்படி போய் இப்படி போய் அப்ஸ் அண்ட் டவுனா போச்சுன்னா அது சரியா வராது இல்லையா? இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.